ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆட்டுக்கு ஆடை தீவனம் அள்ளி வச்சிட்டோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடுக்கியோட பிள்ளைய பாருங்கள், போட்டது மூணு பிள்ளை, ஊட்டுறது நாலு பிள்ளை. அது இன்னொன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா எலிக்குட்டி. சந்தில் சிந்து பாடுறதும்பாங்களே, அதுமாரி வந்து அப்பப்போ ஊட்டிட்டு அப்பப்போ அடை தீவனம் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அது வந்து உடுக்க வந்து எப்படியாச்சும் நம்ம அடை தீவனத்தை சாப்பிடணுன்னு, நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்கடா, நான் வந்து எனக்கு சாப்பிட்டாகணும்னு சொல்லிட்டு அது சாப்பிட்டுட்டு இருக்கு. சரி, நம்ம அடை தீவனத்தெல்லாம் வச்சு கம்பு கொல்லைக்கு தான் ஓட்டிகிட்டு போக போகிறோம். அப்படியே வீடியோக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு வந்து ரெண்டு கொஸ்டின் வந்துருக்கு. அதுக்கு வந்து நம்ம வந்து பதிலும் வந்து கமெண்டில் ரிப்ளை பண்ணியாச்சு. இருந்தாலும் அது வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு ஒரு இது, ஏன்னா நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால தான் நம்ம வந்து வீடியோவில் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டினை பார்த்துடலாம். நம்ம ஆடு விற்றோம் இல்லையா, தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துக்கு ஆடு விற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது ஆடு வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துக்கு ஆடு விற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் அது போட்டு. அவங்க வந்து அந்த வீடியோவுக்கு தான் வந்து இதில் வந்து கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா ஆடுங்கள்லாம் பார்க்க சின்ன சின்னதாக தெரியுது, நீங்கள் எப்படி வந்து அந்த ரேட்டுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று அவங்க தான் கேட்டிருந்தாங்க, பார்த்தா ஒரு வருஷம் கூட ஆகாத குட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னது எல்லாமே வந்து உண்மைதான். உண்மைதானா ஒரு வருஷம் கூட கண்டிப்பாக ஆகலை எந்த ஆடுமே வந்து, அதாவது கெடா ஆடு அப்படிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு வருஷம் கூட ஆகலை, பத்து மாதம் பதினோரு மாதம் தான் ஆகுது. மீதி தலைச்சி, அதாவது சென ஆடாக கொடுத்தோம் பாருங்க, சில்வண்டு சில்வண்டோட அக்கா, அப்புறம் எலிக்குட்டியோட அம்மா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் அது மாதிரி உள்ள ஆடுங்க தான் வந்து சென ஆடுலாம் மட்டும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்து ஆடு. மீதி கெடா ஆடு எல்லாமே ஆட்டுக்கூட்ட கெடாயாக இருக்கட்டும், கறி கெடாயாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பத்து மாதம் பதினோரு மாதம் தான் ஆக போகுதே. அதுங்கெல்லாம் சின்ன ஆடு தான், ஒரு வருஷம் கூட ஆகலை. நம்ம அவங்களுக்கு கமெண்ட்லேயும் ரிப்ளை பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம வந்து ஆடுங்களை வந்து கொடுக்கும்போது ஒவ்வொரு ஆட்டுக்கும் தனித்தனியாக விலை போடல, எல்லாத்துக்கும் சேர்த்து பத்தாயிரத்தி இரநூறுவாங்கிற ரேட்டுக்கு வந்து எல்லாத்தையும் விலை பேசி கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி தான் நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதை தான் கேட்டாங்க, எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது, எப்படி நீங்கள் வந்து அந்த ரேட்டுக்கு கொடுத்தீங்கன்னு தான் கேட்டாங்க. மறுபடி போயிட்டு கூட அந்த வீடியோவில் பாருங்கள், எல்லாமே சின்ன ஆடாக இருக்காது. நம்ம ஒரே ஒரு வெள்ளை குட்டி, நல்ல சுத்த வெள்ளையாக கெடா குட்டி ஒருத்தன் இருப்பான், அவன் ஒண்டி தான் சின்னதாக இருப்பான். மீதி எல்லாருமே ஒரு நார்மலான சைஸு தான். தனித்தனியாக ரேட்டு போட்டிருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் கூட கூட விற்றுருந்துருக்கலாம். நமக்கு வந்து மொத்தமாக ஒரே ஆள் பல்காக வாங்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன பார்க்காம அப்படி கொடுக்கறது தான் நமக்கும் நல்லது. இன்னொரு விஷயம், நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் வாங்கினேன் இல்லையா ரெண்டு ஆடு, அது மட்டும்தான் வந்து கம்மியான ரேட்டுக்குன்னா அப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து அது கம்மியாக கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் விற்ற ஆடு எதுவுமே சரி, நான் பத்தாயிரத்துக்கு கீழே நான் ஆடு வந்து விற்றதே கிடையாது. எந்த ஆடாக இருந்தாலும் சரி, கெடா ஆடு கெடா ஆடாக இருந்தாலும் சரி, நம்ம சென ஆடாக இருந்தாலும் சரி, கறிக்கு வாங்குகிற கெடா குட்டியாக இருந்தாலும் சரி, எதுவுமே சரி, நம்ம பத்தாயிரத்துக்கு கீழே ஆடு கொடுத்தது கிடையாது. இதையும் ஒருத்தவங்க கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க, கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா ஒரு ஆட்டோட விலை நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க, ஒரு ஆடு வாங்கணுன்னா அதோட ரேட்டு குறைஞ்சபட்ச ரேட்டு வந்து என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் நம்ம வந்து பதில் சொல்லியிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பத்தாயிரத்துக்கு கீழே ஆடு இல்லைப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான்.
என்ன ரீசன் பத்தாயிரத்துக்கு கீழே ஆடு கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பத்தாயிரத்துக்கு மேலே வந்து ஆடு விற்றா தான் நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். நமக்குன்னா எங்களுக்கு வந்து ஓரளவுக்குனாவது லாபம் கிடைக்கும். நம்ம வந்து எப்படி ஆடு வளர்க்குறோன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆடு வாங்குறவங்க வந்து நீங்கள் எப்படி வளர்க்குறீங்கன்னுலாம் பார்க்க மாட்டாங்க. அதாவது அதுக்கு வந்து பார்வைக்கு வந்து அது வந்து மதிப்பீடு சரியாக இருந்துச்சுன்னா தான் வாங்குவாங்க. நம்ம எப்படி வளர்க்குறோங்கிறதுலாம் அவங்களுக்கு கணக்கு கிடையாது. இருந்தாலும் வளர்க்குறவங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம வந்து இதுக்கு வந்து இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இது வந்து இப்படி விற்றா தான் லாபம், இப்படி விற்றா க நஷ்டம் அப்படின்ற ஒரு வளர்க்குறவங்களுக்கு தெரியும் இல்லையா. அதில் தான் நம்ம வந்து பத்தாயிரத்துக்கு கீழே ஆடு கொடுக்கறது கிடையாது. அந்த கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் மட்டும் ஆடு வளர்ப்பாங்க. அவங்க வந்து ஒரு நாலு ஆடு அதிகபட்சம் வந்து ஒரு நாலு ஆடு மட்டும் வச்சு வளர்ப்பாங்க. மேய்ச்சிட்டு போ வயலுக்கு ஓட்டிகிட்டு போவாங்க, பக்கத்து வயலில் மேய்ப்பாங்க, அடுத்த வயலில் மேய்ப்பாங்க. மேய்ச்சிட்டு வந்து தண்ணி மட்டும் வச்சு வீட்டிலேயே கட்டி போட்டு வளர்த்துருவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் முன்ன பின்ன விற்றாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு. அது ஃபுல் அண்ட் ஃபுல் லாபம் தான் அவங்களுக்கு. நம்ம மாரி பண்ணையாக வச்சு நிறையா ஆடு வ வச்சுக்கிட்டு நம்ம வயல்லையும் விவசாயம் பண்ணாமல் அடர் தீவனம் வச்சு பசுந்தீவனம் வச்சு அதை அப்புறம் உலர் தீவனம் வச்சு எல்லாம் வச்சு கிளப்பும் போது நமக்கு வந்து இந்த அளவு அந்த அளவுக்கு வந்து விற்றா தான் லாபம் கிடைக்கும். நம்ம வந்து அதை வந்து அதிகமாகலாம் கொடுத்துடல. அதிகமாக கொடுத்தா எந்த வியாபாரியும் வந்து ஒரே ஆள்கிட்ட வந்து வந்து இத்தனை வருஷமாக வாங்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் ஓகேங்கிறதுல தான் வந்து நமக்கு, ஏன்னா அவங்களுக்கும் லாபம் கண்டிப்பாக கிடைக்கணும். கிடைச்சாதான் எங்கள்கிட்ட வந்து ரெகுலராக வாங்குவாங்க. நம்மளும் கொடுக்குற நம்மளும் அவங்களுக்கும் லாபம் கிடைக்கணும்னு தான் கொடுக்கணும். அது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு லாபம் தான் கிடைக்கும். நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிற ஆடு எல்லாமே வந்து எடை நிற்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் இந்த அடர் தீவனம் அது இதுன்னா வைக்கிறோம். வச்சு நம்ம வந்து பண்ணையிலேயே வந்து வச்சுக்கிறது கிடையாது. ஓட்டிகிட்டு போய் வெளியில் வந்து மேய்க்கிறோம். அதை ஓட்டிகிட்டு போய் மேய்க்கும் போது நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், அதுங்களுக்கு வலுவாக இருக்கும். நம்ம பண்ணையிலே வச்சுருந்தா தான் நம்ம பிராய்லர் கோழி மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது. நம்ம ஓட்டிகிட்டு போயிட்டு வெளியிலலாம் ஓட்டிகிட்டு போயிட்டு மேய்ச்சிட்டு தான் வரோம். அதனால் அவர் வாங்குறவரே சொல்லுவார், உங்கள் ஆடு வந்து நான் வெளியில் வாங்குகிற ஆடோட வந்து எடை வந்து வருதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒத்து போகிறதுனால தான் நம்ம வந்து ஒரே ஆள்கிட்ட வந்து இத்தனை வருஷமாக ஆடு வந்து கொடுத்துட்ருக்கோம். நான் ஃபஸ்ட்டு வாங்கின ரெண்டு ஆடு மட்டும்தான் வெளியில் கொடுத்தேன். மீதி எல்லா ஆடுமே வந்து ஒரே ஆள்கிட்ட தான் நம்ம வந்து இது வரைக்குமே ஆடு வந்து கொடுத்துட்ருக்கோம். அது வந்து அவங்களுக்கும் கட்டுப்படி ஆகிறதுனால தான் அவங்களும் வாங்குறாங்க, நமக்கும் திருப்தியாக இருக்கிறதுனால நம்மளும் கொடுக்குறோம். ஒரு ஆடு வந்து வளர்த்து அது வந்து அதுக்கப்புறம் செனை பிடிச்சி குட்டி போடுற ஸ்டேஜில் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அது பத்தாயிரம்லாம் ரொம்ப கம்மி தான்ப்பா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு போன உடனே குட்டி போடுற ஸ்டேஜுக்கு ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நான் எங்கேயாச்சும் வாங்கினேன்னா அந்த மனசு தாராளமாக ஃப்ரீயாக நான் வாங்கிக்குவேன். ஏன்னா அது வந்தவுடனே குட்டி போட்டுச்சுன்னா ரெண்டு குட்டி போட்டாலும் சரி, ஒரு குட்டி போட்டாலும் சரி, அது தலைச்சீத்து ஆடாக இருந்தாலும் சரி, எந்த ஆடாக இருந்தாலுமே சரி, ஒரு குட்டி போட்டாலே வந்து நான் அந்த பத்தாயிரத்தை வந்து ஆறே மாசத்துல எடுத்துருவேன். அது கெடா குட்டியாக இருந்தாலும் சரி, பொட்டை குட்டியாக இருந்தாலும் சரி, ஆறே மாசத்துல வந்து போட்ட முதலையும் எடுத்துருவேன். ஆடு வந்து அது முதலீடாகவும் இருக்கும். தாயாடு இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு முதலீடாகவும் இருக்கும். அதனால் தாராளமாக நான்லாம் கண்டிப்பாக வாங்குவேன்.
நம்ம ஏற்கனவே இதை பற்றி வந்து ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், எப்படி ஆடு வாங்கினாக்கா உங்களுக்கு லாபமாக இருக்கும் அப்படின்னு. இப்போ ஒரு ரெண்டு மாதத்து குட்டியாக மூணு மாதத்து குட்டியாக நான் வாங்கிட்டு போயிட்டு ஒரு மூணு மாதம் வளர்த்து அதுக்கப்புறம் அது செனை பிடிச்சிதா பிடிக்கலையா, சில ஆடு வந்து கொழுப்பு ஏறி போய் செனை பிடிக்காது. நம்ம வந்து செனையாக பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும்னு ஆறு மாதம் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட வளர்த்துருவோம். அதுக்கப்புறம் செனை பிடிக்கலங்கிற ஸ்டேஜுக்கு வருவோம். அதுக்கப்புறம் அதை விற்போம். அது மாதிரிலாம் இல்லாமல் செனை ஆடாக குட்டி போடுற ஸ்டேஜில் வாங்கும்போது அது முன்ன பின்ன பார்க்காம வாங்கிடுவார் அவர். அதனால் நாங்கள் வந்து அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்டோம்ப்பா. ஏன்னா நிறைய ஆடு நம்மக்கிட்டேருந்து அவர் வாங்கிட்டு போய் இவர் இப்பயுமே அவர் வந்து பண்ணையாகவே வந்து ஆடு வச்சுருக்கிறாரு. நம்மக்கிட்டேருந்து வாங்கிட்டு போன ஆடு தான் எல்லாமே. அவர் வந்து நல்ல முறையிலேயே வச்சுருக்காரு. நம்ம ஆட்டை பற்றி அவருக்கு தெரியும், அவரும் வாங்கிக்கிட்டாரு. நாங்களும் தாராளமாக கொடுத்துட்டோம். பிஸ்னஸில் எங்களுக்கும் சந்தோஷம், அவருக்கும் சந்தோஷம், ரெண்டு பேருக்குமே சந்தோஷமாக இருக்கிறதுனால தான் இத்தனை வருஷமாக நாங்கள் ஒரே ஆள்கிட்ட வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்பயும் எல்லா ஆட்டையும் கொடுத்தாலுமே அவர் வாங்கிக்குவார். நம்ம ஆடுனா வெளில கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசு ஏற்றுக்காது. வெளில கொடுக்காதீங்க, எந்த ஆடாக இருந்தாலும் எத்தனை ஆடாக இருந்தாலும் நானே வாங்கிக்கிறேன்னுடுவார். அதனால் நம்ம ஆட்டை பற்றி அவருக்கு வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்து குட்டியை வாங்கிட்டு போயிட்டு அதை வந்து நம்ம தீனி வச்சு வளர்த்து மேய்ச்சி கொண்டாந்து கட்டி எல்லா வேலையும் செய்யறதுக்கு அதுக்கு உங்களுக்குன்னு ஒரு சம்பளத்தை போட்டு பாருங்கள், அது எங்கேயோ போய் நிற்குங்க. அதுக்கு தாராளமாக ஆயிரமோ ரெண்டாயிரமோ கூட கொடுத்து நம்ம குட்டி போடுற ஸ்டேஜில் ஆடு வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக அது நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லாபம்தான். போனவுடனே லாபம். அதாவது வாங்கிட்டு போகிற ஒரே மாதமோ ரெண்டே மாதமோ அது அப்படியே வந்து லாபம்தான் நமக்கு. அதெல்லாம் அதை விட ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துலாம் வாங்கினோம்னா அது இன்னுமே ரொம்ப லாபம். அதெல்லாம் வந்து ரெண்டு குட்டி மூணு குட்டி அது மாதிரி போடுவானுங்க. அதனால் அதெல்லாமே இன்னும் லாபம். தலைச்சி ஈத்து ஆடு வாங்குறத விட ரெண்டாவது ஈடு மூணாவது ஈடு வாங்குறான், அது எல்லாமே நல்ல லாபம். போனவுடனே லாபத்தை எடுத்துடலாம், அதுதான் பெரிய விஷயம். இப்போ நம்ம கம்பு விதைச்சோம் இல்லையா, அந்த வயலில் தான் மேய்ஞ்சிட்ருக்காங்க. எல்லாம் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்காங்க. நம்மளும் தான் வந்தோம் இன்னைக்கு, ரெண்டு பேரும் தான் வந்து மேய்ச்சிட்டு மணி வந்து அஞ்சு ஐம்பது, எல்லாரையும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க பின்னாடியே நம்மளும் போயிட்டுருக்கோம். வந்து இந்த இடத்துல கொஞ்ச நேரம் மேய்வானுங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து கொஞ்ச நேரம் மேய்வானுங்க. ஆட்டுக்கு மட்டும், ஆட்டுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே சரி, நம்மளும் நமக்கும் சரி மாட்டுக்கும் சரி எல்லா உயிரினத்துக்குமே சரி ஒரே பொருளை வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதுமாரி தான் ஆடும். நீங்கள் என்ன தான் தேனாமிர்தமாக வந்து பசுமையாக வச்சாலுமே வந்து அதை நாலு வா கடிச்சிட்டு அடுத்தது தான் தேடி போகுங்க. அதுமாரி அங்கங்கே நின்று அங்கங்கே நாலு வா தின்னுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளார வருவானுங்க. நிறைய பேர் வந்து ஆடு வேணும்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக எனக்கு கன்ஃபார்மாக ஆடு வேணுங்கிறவங்க இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆடு தருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம்.